தலைப்பு: இது மாய உலகம். நூற்றாண்டுகள் நிமிடத்தில் ஓடிவிடும். வாழ்க்கை பயணம் முடிந்துவிடும். இது மாய உலகம் என்பதனை மிக விரைவில் அறிவாய் நீ அதனை. இது மாய உலகம் என்பதனை மிக விரைவில் அறிவாய் நீ அதனை. இன்று இருப்பவன் நாளை இல்லை, நேற்று இருந்தவன் இன்று இல்லை. இதற்குத்தானா வம்புகள் ஆத்திரம்? நாளை என்ன நடக்கும், யார் வாழ்வை கெடுக்கும், நினைத்தாலே நடுங்கும். தெய்வமே கை கொடுக்கும், தெய்வமே கை கொடுக்கும். குழந்தை பருவம் வாழ வேண்டிய வாலிப பருவம். மரணம் தழுவுகிறது. முதுமைகள் இதை பார்த்தும் திரும்பாமல் பணத்தை மூட்டை கட்டுகிறது. இன்று இருப்போமா என்பதே நிச்சயமில்லை. நாளைய வாழ்வுக்கு அஸ்திவாரம் போடுகிறான். பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறான் மனிதன். மரணத்தைக் கண்டு அஞ்சுகிறான் மனிதன். மரணமே ஒன்று இல்லை என்றால் அவன் ஆட்டத்துக்கு அளவே இருக்காது. கல்பாறையில் கூட விதைகளை தூவினால் செடி முளைக்கும். மனிதன் இதயத்திற்கு எவ்வளவு கருத்துக்களை கூறினாலும் அது பிணத்துக்கு போடும் பூமாலையாகத்தான் இருக்கும். தருமமிகு நம்ம தமிழ் பூமி அதர்மமிகு பூமியா மாறிக்கிட்டே வருகிறது. கோவிலின் பெயரிலே கொள்ளை, எங்கு பார்த்தாலும் கொலை, கற்பழிப்பு, கடவுள் மறுப்பு கொண்ட நாத்திகர்கள் ஆண்டவனையும் ஆன்மீகத்தையும் இழிவுபடுத்துகிறார்கள். சாதுக்கள், சந்நியாசிகள், பெண்கள் பயத்தோடு வாழ வேண்டி இருக்கும். இனி பெண்கள் வீராங்கனைகளாக மாறினால்தான் அவர்கள் கற்பை பாதுகாத்து கொள்ள முடியும். கவிஞர் Mohana Kavi.